ஹலோ கைஸ், நான் உங்கள் சூர்யா. இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஒரு ஃபோர்ஸ் ஒன் தான் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். ஒரு நல்ல ஒரு எஸ்யூவி, ஒரு செவன் சீட்டட், ஒரு பெரிய ஒரு வெஹிக்கிள் அப்படின்னு சொல்லலாம். இதை மார்க்கெட் ப்ரைஸ்லேருந்து ரொம்ப ஒரு கம்மியான பட்ஜெட்டுக்கு கொடுக்க போகிறோம். அது என்ன பட்ஜெட், வண்டி என்ன டீட்டெயில், எக்ஸ்டீரியர் இன்டீரியர் எப்படி இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை எல்லாரும் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இப்போ வாங்க இந்த வண்டி எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்த்துடலாம். இப்போ அப்படியே நம்ம இந்த வண்டியோட எக்ஸ்டீரியர் அவுட்லுக் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்குறோம். வண்டியோட ஃப்ரண்ட் லுக் பொறுத்த வரைக்கும் நமக்கு இந்த மாதிரி தான் இருக்குது. சைடில் பார்த்தோன்னா இதில் ஒரு எக்ஸ்ட்ரா மிரர் வரும், அது உடஞ்சிருக்கு. பம்பர்லலாம் ஸ்க்ராச்சஸ், சின்ன சின்ன ஸ்க்ராச்சஸ் கண்டிப்பாக இருக்குது. ரொம்ப பக்கா ஷோரூம் கண்டிஷன் அப்படின்லாம் சொல்ல முடியாது. வண்டி வந்து ரெண்டாயிரத்தி பன்னெண்டுக்கு ஏற்ற குவாலிட்டியில் தான் இருக்குது. ப்ரொஜெக்டர் ஹெட்லாம்ப்ஸ் வந்துடும், அதுவுமே ஒர்க்கிங் கண்டிஷனில் தான் இருக்குது நமக்கு. இப்போ அப்படியே சைடு லுக் காட்டுறேன் பாருங்கள். சைடு லுக்குமே சேம் அதே கண்டிஷன் தான். பாருங்க, பெரிய அளவில் இந்த சைடை பொறுத்த வரைக்கும் ஸ்க்ராட்ச் டென்ட் கிடையாது. வண்டியில் இருக்கிறது இது எல்லாமே வந்து நமக்கு அழுக்கு தான் அதிகமாக இருக்குது. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன டென்ட் இருக்குது. இந்த இடத்துல நமக்கு பெயிண்ட் போயிருக்கு. இந்த இடத்துல அந்த ஒரு வேலை இருக்குது. நாலு வீலுமே அலாய் வீல் தான். டயர்லாம் பார்த்தோன்னா ஒரு ஐம்பது பர்சன்டேஜ் அந்த மாதிரி இருக்கும் ஃப்ரண்ட்டு டயரு. பேக் டயர் நல்லாவே இருக்குது. இது இப்போ மண்ணில் சவுதியில் ஓடிட்டு வந்ததுனால உங்களுக்கு சரியாக தெரியாது. பட் பேக் டயர் வந்து நல்லாவே இருக்குது, குறை சொல்ல முடியாத அளவுக்கு இருக்கும் டயரு. இப்போ அப்படியே வண்டியோட பேக் சைட் பார்க்குறோம். வண்டியோட பேக் சைடு பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி தான் இருக்குது. பாருங்கள், பேக் சைடுமே வந்து சின்ன சின்ன ஸ்க்ராச்சஸ்ஸு, பெயிண்ட் போனது அந்த மாதிரி இருக்குது. சின்ன சின்ன டச்சப் வேலைகள்லாம் பார்த்தோம் அப்படின்னா வண்டி பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும். பட் இன்ஜினை பொறுத்த வரைக்கும் நூறு பர்சன்டேஜ் நல்லா இருக்குது. ஏசி ஒர்க்கிங் கண்டிஷனில் இருக்குது. மற்றபடி இந்த சைடு லுக் பாருங்கள், இந்த சைடுமே சேம் நீட்டாக நீட்டாக தான் இருக்குது நமக்கு. வண்டியில் பெரிய அளவில் டிங்கரிங் வேலை எதுவுமே இல்லை. ஸோ அந்த வகையில் பெஸ்ட்டு தான் நமக்கு. இப்போ அடுத்தது அந்த வண்டியோட இன்டீரியர் எப்படி இருக்குது அப்படிங்கிறதையும் நான் காட்டுறேன் உங்களுக்கு. இன்டீரியர் பொறுத்த வரைக்கும் சீட் கவர் நல்லா இருக்குது. ஃப்ளோர் மேட் மட்டும் போட வேண்டியது இருக்கும். இந்த சைடு இருக்குது, அந்த சைடு இல்லை. மற்றபடி டேஷ்போர்டை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி தான் இருக்குது. இந்த இடத்துல நமக்கு வண்டியோட கிலோமீட்டர்ஸ் எல்லாமே மற்ற டீட்டெயில் எல்லாமே இதில் இருக்குது. ஏசி ஒர்க்கிங் கண்டிஷன், இந்த டச் ஸ்க்ரீன் ஆடியோ சிஸ்டமே ஒர்க்கிங் கண்டிஷனில் தான் இருக்குது நமக்கு. இப்போ அடுத்ததாக அப்படியே நான் உங்களுக்கு பேக் சீட் எப்படி இருக்குது அப்படிங்கிறதையும் காட்டுறேன். இப்போ அப்படியே நம்ம பேக் சீட் பார்த்துட்ருக்கோம். பேக் சீட் பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி தான் இருக்குது. தேர்ட் ரோ பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி இருக்குது. சீட் எல்லாமே கொஞ்சம் நமக்கு பேக் சீட் தேர்ட் ரோ பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் அழுக்காக இருக்குது. ஃப்ரண்ட்டு ரெண்டு பேக் சீட்டு ஓகே. தேர்ட் ரோ மட்டும் கொஞ்சம் சுமாராக தான் இருக்குது. அது மட்டும் பெயிண்ட் பண்ணால் நல்லாயிருக்கும். இங்கேயுமே நமக்கு இந்த இடத்துல ரியர் ஏசி வந்துடும்.
இப்போ நம்ம வீடியோவோட ஃபைனல் பார்ட்டுக்கு வந்துட்டோம். இப்போ இந்த வண்டியோட டீட்டெயில் பற்றி தெரிஞ்சுக்கலாம். ஃபஸ்ட்டு இந்த வண்டியோட மாடல் அப்படின்னு பார்த்தோம்னா ரெண்டாயிரத்தி பன்னெண்டு forceone force ஒன்லேயே ஒரு top model, alloy wheel, central lock, A C, power steering, power window அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே வரக்கூடிய ஒரு டாப் மாடல் வண்டி. வண்டியோட ஓனர் மூணு ஓனர். ஒரு ஃபுல்லாக ஒரு பக்காவான ஒரு எஸ்யூவி, செவன் சீட்டட், ஒரு ஏழு பேர் கம்ஃபர்டபுளாக போய்க்கலாம். ஏசி ஒர்க்கிங்கில் இருக்குது. சின்ன சின்ன வேலைகள் கண்டிப்பாக வண்டியில் இருக்குது. அது பார்த்து தான் பார்த்தா இன்னும் வண்டி பெட்டராக இருக்கும். ஸோ இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் அப்படின்னு பார்த்தோன்னா வெளியில் மார்க்கெட்லலாம் பார்த்தோன்னா ஒரு மூணு லட்ச ரூபா, ரெண்டு எண்பது, மூணு மூணு இருபது வரைக்கும் சேல் பண்ணுவாங்க. பட் நம்ம ரெண்டாயிரத்தி பன்னெண்டு ஃபோர்ஸ் ஒன் இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் அப்படின்னு பார்த்தோன்னா வெறும் ரெண்டு லட்சத்தி பத்தாயிரரூவா மட்டும்தான் கேட்குறோம். இதுவுமே ஃபிக்ஸட் ப்ரைஸ் இல்லை, முடிஞ்ச அளவுக்கு நெகோஷியபிள் பண்ணி கொடுத்துடலாம். நீங்கள் நேரில் வந்து பாருங்கள், பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக குறைச்சி கொடுத்துடலாம். வண்டி பார்க்க வேண்டிய லொக்கேஷன் அப்படின்னு பார்த்தோம்னா தூத்துக்குடி டிஸ்ட்ரிக்ட் ஆறுமுகநேரி அப்படிங்கிற இடத்துல தான் பார்க்கணும். ஸோ வண்டி தேவை அப்படின்னா ஸ்க்ரீனில் கான்டாக்ட் நம்பர் கொடுக்குறேன், என்னோட நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை எல்லோரும் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.